மக்கள் நல கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஓடைப்பட்டி பேரூராட்சி முன்பு ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் சின்னமன்னூர் அருகில் உள்ள ஓடைப்பட்டி பேரூராட்சி முன்பு குடிநீர் சாக்கடை போன்ற அடிப்படை வசதி செய்து தரக்கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக அடிப்படை கோரிக்கைகளை செய்து கொடுக்க கோரி ஆர்ப்பாட்டம். தலைமை ஆர் பாண்டியன் ராஜா, முன்னிலை சுத்தாயன். ஓடைப்பட்டி பேரூராட்சி முழுவதும் தினந்தோறும் சுகாதாரமான முறையில் குடிநீர் சாக்கடை கால்வாய் சுத்தப்படுத்தி கொசு மருந்து தெளித்திடு, அம்ருத் குடிநீர் திட்டத்தில் தோன்றிய பள்ளங்களை சரிப்படுத்திடு, 9வது வார்டு மேலைப்பட்டியில் பெண்கள் பொது கழிப்பிடம் அமைத்துக் கொடு, மக்களுக்கு உயிருக்கும் உடைமைகளுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கும் குரங்கு நாய் பிடித்திடு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆறுமுகம், அம்சமணி, கரண்குமார், முருகேசன், கிளை தோழர்கள் திரளாக பொதுமக்களும் பங்கேற்றனர். தேனி மாவட்ட செய்திகளுக்காக Raghavendra Raja.
இந்த போராட்டத்தை பேரூராட்சியை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று.
இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஓடைப்பட்டி பேரூராட்சி நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து மக்களுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஓடைப்பட்டி பேரூராட்சி நிர்வாகத்தில் கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேரூராட்சி நிர்வாகத்தில் இங்கே தண்ணி அப்படி என்பது அடிப்படை தேவையாக இந்த மக்களுக்கு இருக்கிறது. குறைஞ்சபட்சம் 10 நாளைக்கு ஒரு தடவை தான் இன்றைக்கி தண்ணி வந்து கொண்டிருக்கு. இந்த குறைந்தபட்சம் முல்லையாற்றிலிருந்து 2 தினங்களுக்கு ஒரு முறை தண்ணி எடுத்து தரணும் அப்படின்ற ஒரு பிரதான கோரிக்கையை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஓடைப்பாட்டி.
நான் சார்ந்திருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கான ஆர்ப்பாட்டம் பார்த்தால், சாக்கடை வாரத்துக்கு ஒரு முறை அள்ளி கொசு மருந்து அடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கோம். ஆனால் பேரூராட்சி நிர்வாகம் இதுவரைக்கும் அந்த
கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் எஸ்.கே. முருகேசன் பேசுகிறேன். இன்றைய ஓடப்பட்டியில் மக்கள் நலன் கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கோரிக்கை என்னன்னா, குடிநீர் பிரச்சனை.